ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது நீங்கள் அதிர்ஷ்டசாலியா, இதுதான் தலைப்பு. அதிர்ஷ்டம் இந்த வார்த்தையை விரும்பாத மனித குலமே இருக்க முடியாது. எந்த ஒரு மனிதனுக்கும் அதிர்ஷ்டத்தின்பால் ஒரு ஆவலும் அறியும் தன்மையும் நிச்சயம் உண்டு. நாங்கள்லாம் என்ன சார் பிறவிகள், எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். அதிர்ஷ்டங்கிறது எங்கள் லைஃப்பில் கொஞ்சம் கூட கிடையாதா? எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க, நான் மட்டும் வாழ்க்கையில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், எந்த விதமான யோகங்களோ அதிர்ஷ்டங்களோ அடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்பாத மனிதர்களே இருக்க முடியாது. ஜாதகத்தில் சூட்சுமமான ரெண்டு ஸ்தானங்கள் உண்டு. இதில் ஒன்று திரிகோணம், இன்னொன்று கேந்திரம். ஒரு ஜாதகத்தில் திரிகோணத்தின் வலிமை என்பது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும் வீடுகளாகிறது. கேந்திரத்தின் வலிமை என்பது உங்களின் முயற்சிகளை தீர்மானிக்கும் வீடுகளாகும். நீங்கள் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்ற விதியை கேந்திரங்கள் தீர்மானிக்கும். கேந்திரங்கள்ங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து. நாம் எந்த விதமான பெரிய முயற்சிகளும் செய்யாமலே நாம் வந்து நல்லா சந்தோஷமாக வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு இந்த அதிர்ஷ்டஸ்தானங்கள் மிக முக்கியமாக இருக்கும். அந்த அதிர்ஷ்டஸ்தானங்களில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான இரண்டு வீடுகள் என்பது ஐந்தாம் இடம் என்கின்ற உங்கள் பூர்வ புண்ணியமும் ஒன்பதாம் இடம் என்கின்ற உங்கள் பாக்கியமும் தான். எந்த ஒரு ஜாதகருக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் வலுவோடு இருக்கிறார்களோ, பங்கப்படாமல் இருக்கிறார்களோ, ஆட்சி உச்ச மூலத்திரிகோண திக்பல வலிமை வர்க்கோத்தமம் பரிவர்த்தனைன்னு ஏதாவது ஒரு வகையில் அவங்க வலிமை பெற்று இருக்கிறார்களோ, இவர்கள் நிச்சயம் கொடுத்து வைத்தவர்கள். இவங்களுக்கு நல்ல தாய் தகப்பன் கிடைச்சிருவாங்க, நல்ல குருமார்கள் அமைஞ்சிருவாங்க, நல்ல சுற்றம் சூழல் அமைந்துவிடும், நல்ல புத்திரர்கள் பிறந்து விடுவார்கள். வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்தில் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வழிநடத்தி செல்வதற்கு முன்னால் பாதை போட்டு செல்வதற்கு ஆட்கள் இருப்பாங்க. கீழே விழுந்துட்டா கூட கை தூக்கி விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்துட்டாலே அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி பார்க்கும்போது மேச லக்னத்துக்கு சூரியனும் குருவும், ரிஷப லக்னத்திற்கு புதனும் சனியும், மிதுன லக்னத்திற்கு அதே புதனும் சுக்கிரனும் சனியும், கடக லக்ன ஜாதகர்களுக்கு செவ்வாயும் குருவும், சிம்ம லக்ன ஜாதகத்திற்கு குருவும் செவ்வாயும், கன்னி லக்ன ஜாதகத்திற்கு சனியும் சுக்கிரனும்.
துலா லக்ன ஜாதகத்திற்கு சனி பகவானும் புதன் பகவானும் அஞ்சு ஒன்பது கூடையவங்களா வருவாங்க. விருச்சிக லக்ன ஜாதகத்திற்கு குரு பகவானும் சந்திரனும் அஞ்சு ஒன்பது கூடையவராக வருவாங்க. தனுசு லக்ன ஜாதகத்திற்கு செவ்வாயும் சூரியனும் அஞ்சு ஒன்பது கூடையவர்களாக வருவாங்க. மகர லக்ன ஜாதகத்திற்கு புதனும் சுக்கிரனும், கும்ப லக்ன ஜாதகர்களுக்கு புதனும் சுக்கிரனும், மீன லக்ன ஜாதகத்திற்கு சந்திரனும் செவ்வாயும் அஞ்சு ஒன்பது கூடையவர்களாக வருவாங்க. இது ஒரு முதல் நிலை அதிர்ஷ்டசாலிகளை குறிக்கும். அதிர்ஷ்டத்திற்கும் திறமைக்கும் என்ன வித்தியாசங்கிறத சொல்லிடுறேன். நீங்க பெருமளவு முயற்சி செய்யாமல் உங்களுக்கு கிடைக்கிற அத்துணையும் அதிர்ஷ்டம்தான். நல்ல தாய் தகப்பன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல உறவுகள், நல்ல குருமார்கள், இது எல்லாமே வந்து நீங்க பெருசா முயற்சி பண்ணாமலே உங்களுக்கு கிடைக்கிறது. அவைகள் அதிர்ஷ்டம். அப்பா அம்மா பெரும் சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, பாட்டம் பாட்டி பெரும் சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, பிறக்கிறதே நீங்க ஒரு கோடீஸ்வர குடும்பத்தில் பிறக்கிறீங்க, இதெல்லாம் அதிர்ஷ்டம். ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பண்ற மேஜிக் இது. இது மேஜிக் பாக்ஸ். ஜோதிடம்ங்கிறதே ஒரு மேஜிக் பாக்ஸ் தான். அதுல இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பண்றதுல ஒன்றாம் அதிபதி காமனா கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் தொடர்பு உள்ளவருங்கிறதுனால ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளின் வலு ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுத்திருக்கிறார், பங்கப்படாமல் இருக்கிறார், வலுவுடன் நிலையில இருக்கிறாரா, நீங்கள் அதிர்ஷ்டசாலி. இது முதல் நிலை. இப்ப நீங்க ஒரு கடக லக்ன ஜாதகம்னே வச்சுக்குவோம். கடக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியான குரு, இவங்க ரெண்டு பேரும் டச் பண்ணாலே அது வந்து குருமங்கள யோகம் ஆயிடும். இதுல குரு ஜாதகத்துல உச்சமா இருக்காரு, செவ்வாய் பத்தாம் இடத்துல ஆட்சி திக்பலமா இருக்காரு, அந்த செவ்வாய் நாலாம் பார்வையா குருவை பார்க்கிறார், இங்க தர்ம கர்மாதிபதி யோகம் ஆக்டிவேட் ஆகி சந்திரன் ஓரளவுக்கு நல்லா இருந்தா எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்ச அமைப்பு தான். பிறப்பு முதலே அதிர்ஷ்டம், யோகம், முன்னேற்றம், நல்ல படிப்பு, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல சமுதாய தொடர்புகள் எல்லாம் கிடைச்சும். அப்ப அதிர்ஷ்டத்தில் இது ஒரு நிலைனா இன்னொரு நிலையும் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் அதிகப்படியான கிரகங்கள் அதிகப்படியான கிரகங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்திலோ பாக்கியஸ்தானத்திலோ வலுப்பெற்று இருந்தாலும் நீங்க அதிர்ஷ்டசாலி தான். அதிகப்படியான கிரகங்கள் பாக்கியஸ்தானத்தில் வலுவோடு இருக்கிறது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவோடு இருக்கிறதா, அப்பவும் நீங்க அதிர்ஷ்டசாலி. இரண்டாம் நிலை அதிர்ஷ்டசாலி. முதல் நிலை அதிர்ஷ்டம் என்பது நேரடியா உங்களுக்கு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளின் வலுவின் மூலமா கிடைக்கும். இரண்டாம் நிலை அதிர்ஷ்டம் என்பது மறைமுகமாக அந்த வீடுகளில் வலுவான கிரகங்கள் அமையப்பெறுவது. புரியுதுங்களா? லக்னாதிபதியே சில நிலைகளில் ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல அதிக பவர்ல இருப்பார். கேந்திராதிபதிகள் சில பேர் போய் ஒன்பது ஐந்தாம் இடங்கள்ல அதிக பவர்ல இருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் சிறப்பு தான். அந்த விதமும் ஒருவித அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதுதான். இப்போ ஒரு மேச லக்ன ஜாதகத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் போய் பத்தாம் இடத்துல உட்கார்றார் கேந்திரத்துல. இங்கே அவர் திக்பலம், உத்தராயண புண்ணிய காலத்துக்குள்ள இருப்பார். அப்ப அஞ்சு கூடையவன் வலுவாக இருக்கிறார். இதை கடகத்தில் உட்கார்ந்து குரு பார்க்கிறார். அற்புதமான அமைப்பு, சூட்சுமங்கள். அப்ப ஒன்று நமக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் நேரடியாய் வலுப்பெறுவது, இன்னொன்று அல்லது அந்த ஐந்து ஒன்பதாம் இடத்தில் அதிகப்படியான கிரகங்கள் வலுவோடு அமர்வது.
புரியுதுங்களா? இப்போ ஒரு ரிஷப லக்ன ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடம் கன்னி, புதன் இங்கே வந்து உச்சமாக இருந்தால் இது நேரடியான வலு, இங்கே நேரடியான வலுவை அவர் பெறுகிறார்னு அர்த்தம். சனி பகவான் பாக்கியாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அதிநட்பு நிலையில. புதன் அங்கே ஒன்பதுல போய் உட்கார்றாரு. பரிவர்த்தனை யோகத்துல இது ரெண்டும் வலுப்பெறும் அமைப்பு. வலிமையான கிரகங்கள் நமக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளின் தொடர்புகளை பெறும்போதும் நாம் அதிர்ஷ்டசாலிகளாக திகழ்வோம் என்பது மிகையில்லாத உண்மை. புரிஞ்சுதுங்களா? இது ஒன்றும் மிகையே அல்ல, உண்மைதான். அதே மாதிரி ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளின் தொடர்புகளை அதிக கிரகங்கள் பெற்றிருந்தாலும் மூன்றாம் நிலை அதிர்ஷ்டம். ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளின் தொடர்புகளை அதிக கிரகங்கள் பெற்றிருந்தாலும் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலி தான். இப்ப ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியின் பார்வையை பெறுவது, இணைவை பெறுவது, அவர்களின் நட்சத்திர சாரத்தில் மற்ற கிரகங்கள் அமர்ந்திருப்பது, அவர்களின் வீடுகளில் அமர்வது. இப்ப இரட்டை வீடுகள் கொண்ட கிரகம் நிறைய இருக்கும். அதுல ஏதாவது ஒரு வீடுகள் அமரும் போதும் கூட இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். புரிஞ்சுதுங்களா? நான் சொல்றது பிறப்பு முதலே இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம். இந்த திடீர் அதிர்ஷ்டம் தன வரவுங்கிறதுக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அது எட்டு மறைமுக அதிர்ஷ்டம், திடீர்னு வர்றது, நமக்கு உழைக்காமலே கிடைக்கிற திடீர் அதிர்ஷ்டம். விபரீத அதிர்ஷ்டம், மற்றவங்களுக்கு கெடுதல் நடந்து அதன் மூலம் உங்களுக்கு நல்லது நடக்குது. ஒருத்தர் பஸ்ஸில் போயிட்டு இருக்காரு, ஒரு அவசரமா ஏதோ ஒரு ஊருக்கு போகணுங்கிறதுக்காக போறார். அந்த போறதுடைய நோக்கமே ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கணும், பணம் வேணும், பணம் இல்லைங்கிற ஒரு விபரீதமான நிலை, ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, பணம் வாங்குறதுக்காக பஸ்ஸில் போறாரு. இந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டிக்கெட் எடுத்து போயிட்டு இருக்காரு. இந்த பஸ் வந்து ஒரு பெரிய விபத்துல சிக்குது. இந்த பஸ்ஸு பெரிய விபத்துல சிக்குது, நிறைய பேருக்கு நிறைய அடிபட்டுடுது. இவர் பஸ்ஸில் இருந்து தூக்கி எறியப்பட்டு வெளியில வந்து விழுந்துடுறாரு. தூக்கி எறியப்பட்டு வெளியே வந்து விழுந்துடுறார். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கமே இவர் கீழே விழுந்துட்டாரு. பஸ் ரொம்ப தூரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது பெரிய விபத்துல மாட்டி இப்ப இவர் விழுந்த இடத்துல இவருக்கு ஒரு பை, ஒரு மஞ்சள் பை திறந்து பார்த்தா கட்டுக்கட்டா பணம். இவர் எதிர்பார்த்து போகிறது பணத்துக்கு. இந்த பஸ்ஸு வந்து மீட்க முடியாத ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துருச்சு. இவர் வெளியில விழுந்துட்டாரு, இவருக்கு இந்த பணம் கிடைக்குது. இது ஒரு சூட்சுமமான முறையில் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம். யாருக்கோ விபரீதம் நடந்திருக்கு, அது இவருக்கு பணம் கிடைக்குது. இவர் பேசாமல் அதை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு உங்களுக்கு இது தோணுனாலும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நடந்திருக்கும். இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது எட்டாம் இடம், ஆறு எட்டு இந்த ஸ்தானங்கள். மற்றவனுக்கு வில்லங்கமாக போகும், இவங்களுக்கு லாபமாக இருக்கும். பெட்டியை மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க சில பேர் ட்ரா ட்ராவல்ஸில் பிரயாணம் பண்ணும்போது. அது வந்து தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக இருப்பாங்க. திடீர்னு அதை திறந்து பார்த்தா இவங்க துணிமணி ஒன்றுமே இருக்காது, சம்மந்தமே இல்லாமல் பணம் இருக்கும், இது இருக்கும், செக் இருக்கும், நகை இருக்கும். அந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் ஏற்பட்டது, ஏற்படும். இது விபரீத ராஜயோகம். அதிர்ஷ்டம் என்பது விபரீத ராஜயோகம் என்பது ரெண்டுக்கும் வேறு மாதிரியான வித்தியாசங்கள் உண்டு. அப்போ ஐந்து ஒன்பதாம் இடம் வலுப்பெறுவது, ஐந்து ஒன்பதில் வலுப்பெற்ற கிரகங்கள் இருப்பது, ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளை அதிக கிரகங்கள் தொடர்பு கொள்வது.
இப்போ சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள்லேயே வீடுகள்லேயே எல்லா கிரகமும் இருக்கும். முக்காவாசி கிரகங்கள் அதுக்குள்ளே அடங்கிரும். அவர்களும் அதிர்ஷ்டசாலிகள் தான். நீங்கள் பெரும் முயற்சி செய்யாமல் உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இவைகள் தீர்மானிக்கும். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு கன்னி லக்ன ஜாதகம், லக்னம் கன்னி. இவருக்கு ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கிரனும், பத்தாம் வீட்டில் சனி, மூணு முக்கியமான ஆளுகளும் ஒன்பது பத்து ரெண்டு பேர் இடத்துலையுமே அடந்துட்டாங்க. ஐந்தாம் இடத்துல குரு பகவான், இவருக்கு நீச்சம். அவருக்கு நேர் ஏழாம் இடத்துல சந்திரன் ஆட்சி, நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைகிறார். இப்போ அஞ்சு பதினோராம் இடங்களும் தொடர்பு கொள்கிறது. குரு மிக முக்கியமான கிரகம், அவரும் அந்த இடத்துக்கு வந்துடுறார். இப்படி நிறைய கிரகங்கள் ஒன்பது பத்தாம் இடங்கள்லேயே தொடர்பு கொண்டு அஞ்சாம் இடத்திலே தொடர்பு கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜாதகரும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக திகழும் வாய்ப்பு மிகுந்தவராக இருப்பார். புரியுதுங்களா? ஸோ ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என்பதில் அணுஜென்மம் திரிஜென்மம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் உங்களின் அதிர்ஷ்டத்தின் அளவீடுகளை தீர்மானிக்கின்றன. நேரடியாகவே இவங்க வளர்த்தவங்க டைரக்டா அதிர்ஷ்டசாலிகள், மறைமுகமாக வலுத்தவர்கள் இரண்டாம் கட்ட அதிர்ஷ்டசாலிகள். இந்த கிரகங்களோடு அதிகப்படியான தொடர்புள்ள கிரகங்கள் இருப்பது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணமும் சொல்லிடுறேன். ஒரு சிம்ம லக்ன ஜாதகம், குரு பகவான் ஐந்து குடையவராகிறார். இவருடைய ஜாதகத்துல ஏழு கிரகங்கள் குருவுடைய நட்சத்திரத்திலே இருக்கு. ஏழு கிரகங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்கின்ற குருவுடைய நட்சத்திரத்திலே ஏழு கிரகங்கள் இருக்கு. பூர்வ புண்ணியாதிபதியோட நட்சத்திரத்துல ஏழு கிரகம் இருக்க பிறந்தவர் இந்த சிம்மலக்ன ஜாதகர், ஈவன் லக்னாதிபதி உட்பட. இது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி. பிறப்பு முதலே அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதே இல்லை எதுக்குமே. அனுபவம் தான் ஜோதிடம், அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். அப்ப அனுபவ ரீதியா பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திர தொடர்பை கொண்ட ஏழு கிரகங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்க மேலோட்டமா பார்த்தா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா இவர் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, ஒரு தொழிலதிபர். ஸோ இந்த மாதிரியான சூட்சுமங்களும் உங்கள் ஜாதகத்தில் கிடைக்கப்பெற்றால் நீங்களும் நிச்சயம் அதிர்ஷ்டசாலிதான் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.